மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்த அவரது உதவியாளர் பூங்குன்றன் யார் எது சொன்னாலும் ஜெயலலிதா உயிருடன் இருந்தவரை அம்மா கிட்ட கேட்டு சொல்லுகிறேன் என முழு விசுவாசியாக திகழ்ந்தவர் பூங்குன்றன். சென்னை மற்றும் தஞ்சாவூரில் வசித்து வந்த பூங்குன்றன் தற்போது தஞ்சாவூர் அருளானந்த நகரில் உள்ள தன் உறவினருக்கு சொந்தமான வீட்டில் இருந்தபடி விவசாயம் உள்ளிட்ட பணிகளை செய்து வருகிறார். அந்த அம்மையாரின் மறைவு அவரை அசைத்து பார்த்துவிட்டது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அமைதியான பூங்குன்றன் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அமைதியாக பூங்குன்றன் அரசியலில் இருந்து முழுமையாக ஒதுங்கிக் கொண்டார். அதற்கு காரணம், எந்த அணியில் போய் சேர்ந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக தன்னை மற்றொரு அணியின் ஆளாக இருப்பாரோ என சந்தேகப்படுவார்கள் என்ற எண்ணம் பூங்குன்றனிடம் மேலோங்கி காணப்படுகிறது. ஏனென்றால் பூங்குன்றனை தெரியாத நிர்வாகிகளே அதிமுகவில் கிடையாது என்பதுதான் அவருக்கு சிக்கலை என்கின்றனர் அவருக்கு நெருக்கமானவர்கள். அம்மாவின் மறைவை பூங்குன்றனால் ஜீரணிக்க முடியவில்லை. அவர் அதிலிருந்து மீளவும் இல்லை. அவருக்கு எப்போதெல்லாம் மனசு சங்கடப்படுகிறதோ அப்போதெல்லாம் அவருக்கு பிடித்த முருகனை வழிபட கோயில் கோயிலாக செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். விவசாயத்தின் மீது ஆர்வம் காரணமாக இப்போது சிறிய அளவில் விவசாயம் செய்து வருகிறார். அதிமுக 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பல்வேறு பிரிவுகளாக பிரிவடைந்தது. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, டிடிவி தினகரன் அணி என பல்வேறு பிரிவுகளாக சிதைந்து கிடக்கின்றன. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் பிரிந்து கிடப்பவர்களை ஒன்றுபடுத்துவது அவசியம் என கருதுகின்றனர் அதிமுக தொண்டர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கு பிடிவாதம் காட்டி வருவதால் மேலும் சிக்கல் தொடர்ந்து வருகிறது. அதிமுக சீனியர் செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் ஆகியோரை இணைக்க வேண்டும் என்றும் இபிஎஸ்க்கு 10 நாட்கள் காலக்கெடு விதித்து பிரிந்தவர்களை இணைக்காவிட்டால் கட்சி அழியும் என்று எச்சரித்தார். ஆனால் இபிஎஸ் செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் உதவியாளரான ஜெ. பூங்குன்றன் பல்வேறு வகைகளில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். கடந்த மாதம் இது குறித்து எடப்பாடி பழனிசாமிக்கு சமூக வலைதளங்கள் மூலம் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என வெளிப்படையாகவே கேட்டுக் கொண்டிருந்தார். அப்போது போற்றுதலுக்குரிய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நலம் நலமறிய ஆவல். நான் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பெரும் நம்பிக்கையை பெற்று பயணித்த அம்மாவின் தொண்டன், இன்று உங்கள் தொண்டன். மனம் திறந்து இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இந்த கடிதம் உணர்ச்சி, அன்பு மற்றும் நம்பிக்கையை முழுமையாக பிரதிபலிக்கும். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிகாட்டலில் மக்கள் நலனுக்காக நாம் கடந்து வந்த சோதனைகளும் வெற்றிகளும் நம் மனங்களில் புதைந்து கிடக்கின்றன. அதிலும் புரட்சி தலைவரின் வழியில் புரட்சி தலைவி அவர்கள் அடுத்தடுத்த 2 சட்டமன்ற தேர்தல்களில் வென்றும் சாதனையை நிகழ்த்தியதையும் நாம் அருகில் இருந்து பார்த்திருக்கிறோம். அவர் எதிர்த்து வெற்றி பெற்றது, அனைத்து வல்லமைகளையும் தெரிந்து செயல்படுத்தக்கூடியவர் என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்தும் இருக்கிறோம். புரட்சி தலைவி அவர்கள் பெங்களூர் சிறை சாலையில் இருந்த போதும் அந்த சாலையின் தரையில் நீண்ட நாட்களாக அமர்ந்து காத்திருந்த தலைவர்கள் மற்றும் தொண்டர்களின் பாசம் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். நாம் அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்ப உறுப்பினர்கள். எங்கள் உடம்பில் ஓடுவது கழகத்தின் ரத்தம் என்றும் பெருமைப்பட சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உடன்பிறப்பு என்ற மந்திர வார்த்தையால் கட்டுண்டு கிடக்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக தாங்கள் சிறப்பாக செயலாற்றி வருகிறீர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நான் தான் என்பதை நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். நாங்களும் மனப்பூர்வமாக உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். கழகம் வெற்றி பெற்று நீங்கள் முதலமைச்சராக வேண்டும் என்பதை ஒவ்வொரு தொண்டனுடைய அவா. நீங்கள் புரட்சி தலைவருடைய பொற்கால ஆட்சியை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழியில் வழங்க வேண்டும் என்பது எங்களை போன்ற தொண்டனின் லட்சியம். இன்றைய சூழ்நிலையில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற தொண்டர்களையும் சேர்த்து கொண்டால் வெற்றி எளிதாகும். இதை மக்கள் சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தொண்டர்கள் அனைவரும் இதை உணர்ந்திருப்பதினால் வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுப்பில் உள்ளவர்கள் தனக்கு நெருங்கியவர்களிடம் சொல்லிக்கொண்டு வெளியில் சொல்ல தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் ஒரே நோக்குடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி. அந்த வெற்றியை நீங்கள் ருசிக்க வேண்டும் என்பதை என்னை போன்ற கடைக்கோடி தொண்டனுடைய வேண்டுதல். நாங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வெற்றியை விரும்புகிறோம். உங்களுடைய வெற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி. அது எங்களுடைய வெற்றி. நீங்கள் முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் கொள்கைகளை தொடர வேண்டும். நாங்கள் சொல்வதெல்லாம் உங்கள் நலனுக்காக மட்டுமே. நான் நேற்றல்ல இன்றல்ல, நாளையும் கழகத்திற்கான நல்லவற்றை சொல்லிக் கொண்டிருப்பேன். கழகத்திற்கு நல்லதை செய்யும் எந்த கருத்தாக இருந்தாலும் புரட்சி தலைவருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எனது கடமை. அதை நான் சரிவர செய்ததால் தான் புரட்சி தலைவி அவர்களோடும் என்னால் இவ்வளவு நாட்கள் பயணிக்க முடிந்தது என்பது உங்களை போன்ற உண்மை விசுவாசிகளுக்கு தெரியும். புரட்சி தலைவி அவர்களுடன் பயணிப்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. அவருடைய நம்பிக்கையை பெறுவது எவ்வளவு சிரமம் என்பதும் உங்களுக்கு புரியும். அன்றிருந்து அதே மனப்பான்மையோடு இன்றும் தங்களுக்கு எனக்கு தெரிந்தவற்றை சொல்லவே விழைகிறேன். நாங்கள் உங்கள் தொண்டர்கள், துணை நிற்பவர்கள், முழு ஆதரவாளர்கள். உங்கள் வெற்றி நிச்சயம். மக்களுக்கான ஆட்சியை கழகம் தர வேண்டும். புரட்சி தலைவி அவர்களின் கொள்கையும் புரட்சி தலைவருடைய எண்ணமும் அதுவே. பழனி வாழ் சுவாமியின் பித்தனான நான் இந்த பழனிசாமியின் ஆட்சி மலர வேண்டும் என்ற ஆசையில் எழுதுகிறேன். தவறு இருந்தால் மன்னித்து உணவில் இருக்கும் கல்லை தூக்கி எறிந்துவிட்டு உணவை உண்பது போல நல்லவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டுகிறேன். எனது நம்பிக்கை, உறுதி, அன்பு எப்போதும் உங்கள் அருகில் இருக்கும் என கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒற்றுமைக்கு உடன்படவில்லை. இந்நிலையில் இன்று பூங்குன்றன் தனது முகநூல் பதிவில் தான் மட்டுமே முன்னேற வேண்டும் என நினைக்காமல் தன்னை பின்தொடரும் கூட்டத்தையே முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்பவன் தான் நல்ல தலைவன் என எடப்பாடி பழனிசாமியின் பெயரை குறிப்பிடாமல் பதிவிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.